ஹாய்ங்க, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்டனிங் பாத் பவுடர் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இது இது வந்து நம்ம யாருக்கு யூஸ் பண்ணலான்னா, ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற ஆண் பிள்ளைங்களுக்கு, அதாவது ரெண்டு வயசுக்கு மேலே மூணு வயசு, நாலு வயசு, பத்து வயசு, பதினஞ்சு வயசு எல்லாருமே ஆண் பிள்ளைங்க எல்லாருக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா, என் பிள்ளை கலர் கம்மியாக இருக்குது, எப்படியாச்சும் கலர் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்காக நீங்கள் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ஒர்க் அவுட் ஆக மாட்டேக்கா? கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். பொதுவாக வந்து குழந்தைங்க பிறந்த உடனேயே வீட்டில் பெரியவங்க வந்து மஞ்சள், பச்சை பயிறு, அப்புறம் ரோஸ் பெட்டல்ஸ் இந்த மாதிரி நிறைய வச்சு நமக்கு ஒரு பாத் பவுட்ரு வந்து ரெடி பண்ணி தருவாங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னா நம்ம பிறந்த உடனே சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அப்போது அந்த டைமில் நம்ம அது போடும்போது பிள்ளைங்களோட ஸ்கின்னு சாஃப்டாக இருக்கும், கலர் இம்ப்ரூவ் ஆகும். அவங்களுக்கு வந்து இந்த பச்சை பயிறு வெந்தயம்னு சொல்லி தனியாக ஒரு பாத் பவுட்ரு ஒரு பவுட்ரு வந்து ரெடி பண்ணுவாங்க. அது நம்ம தலைக்கு போடும்போது, அந்த தலையில் தேய்ச்சி குளிப்பாட்டும் போது ஹேர் க்ரோத் வந்து அப்படி இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அது ஒரு ஒரு வயசு வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வயசுக்கு மேலே போகும்போது நிறைய பேர் வந்து ஆண் பிள்ளைங்களுக்கு இதை யூஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் தாடி வளராது, மீசை வளராது, இந்த மாதிரி ஹேர் இல்லாமல் இருக்கும், அதனால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பெண் குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாக அதை நம்ம கடைசி வரைக்கும், பெண் குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி அடல்ட்ஸு, பெரியவங்க எல்லாருமே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அப்போ என்னோடய பையனுக்கு நான் ரெண்டு வயசு வரைக்கும் அந்த மஞ்சள் பாத் பவுடர் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இப்போ இதை யூ மஞ்சள் யூஸ் பண்ணக்கூடாதே, மஞ்சள் இல்லாமல் நம்ம வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான கலர் கூட்டக்கூடிய, பெர்மனெண்ட்டாக கலர் ஆக்கக்கூடிய ஒரு பாத் பவுடர் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது தான் ரொம்ப சர்ச் பண்ணி தான் நாங்கள் எங்கள் வீட்டிலேயே ஒரு பாத் பவுடர் வந்து ரெடி பண்ணோம். அது வந்து நம்ம எதை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம்னா, பச்சை பயிறு, பூலாங்கல், உளுந்து, சந்தனம், கடலப்பருப்பு, ஆவாரம்பூ, ரோஸ் பெட்டல்ஸு, இது போக இன்னும் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுங்க. நான் இப்போ லைவாக உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியும். இதில் வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துட்டு இதை பால் இல்லைன்னா தண்ணி ரெண்டில் எது வேணாலும் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துட்டு நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு இதை வந்து நான் வந்து இப்போ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதில் கொஞ்சமாக எடுத்து என்னோடய கையில் நல்லா ஸ்க்ரப் பண்ணுறேன். நான் ரொம்ப நேரம்லாம் இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு அந்த டூ மினிட்ஸ்லேயே அடுத்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது நல்லா ட்ரை ஆயிரும். டக்குன்னு ட்ரை ஆனோடனே நீங்கள் உடனே வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது, நான் வந்து ஒரு டென் மினிட்ஸு ஃபைவ் மினிட்ஸ் நான் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் ஓகே தான், உங்களோடது தான். அது நான் இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பார்த்தோன்னா நீங்களே பாருங்கள் எவ்வளோ அந்த இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது, உடனே எவ்வளோ பிரைட் ஆகுதுன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நான் வந்து ரெண்டு வயசு வரைக்கும் என்னோடய பேபிக்கு நான் அந்த டர்மரிக் பாத் பவுடர் தான் யூஸ் பண்ணேன். அது நல்ல கலர் கொடுத்துச்சு. அவனோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த பச்சை பயிறு பவுட்ரு வந்து. அப்புறம் ரெண்டு வயசுக்கு மேலே நான் இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக நான் அவனுக்கு இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவனோட அந்த ரெண்டு வயசுல இருந்த கலரை இப்போ டபுளாகவே ஆக்கியிருக்கு இந்த பாத் பவுட்ரு. இது வந்து நம்ம போடும்போது கலராக இருக்கும், அப்புறம் நம்ம விட்டுட்டோன்னா இதாயிரும் அப்படின்றது கிடையாது. நம்ம கண்டினியூஸாக பேபிஸ் நல்லா கலர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணோன்னா பெர்மனெண்ட்டாக அவங்க கலர் வந்து நல்லா ஒயிட்டாகவே மாறிடும். அவங்களோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஸ்கின்னும் நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாக இருக்கும். எந்த ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸும் வராது. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், என்னோடய கையை பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் இந்த இந்த டூ மினிட்ஸில் எவ்வளோ ஒரு பிரைட்னஸாக இருக்குது, எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். அப்போ இது கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணால் எப்படி ஒரு ரிசல்ட் தருன்றதை நீங்கள் யோசிங்க. இந்த பாத் பவுட்ரு வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களை யாருக்காவது இது தேவைப்படுது, நாங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கோம், எங்களுக்கு செய்ய டைம் கிடையாது, நீங்கள் எங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறீங்களான்னு உங்கள் யாருக்காவது தேவைப்படுதுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பாத் பவுட்ரு யூஸ் பண்ணி என்னோடய பையன் வந்து எவ்வளோ கலராக இருக்கான்றதுக்கு எக்ஸாம்பிளாக நான் அவனோட ஃபோட்டோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். இப்போ என்னோடய அப்ளை பண்ண கையையும் நான் அப்ளை பண்ணாத கையையும் நான் அதோட ஃபோட்டோஸும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகுங்க. இது சும்மா பேச்சுக்கு சொல்லலை, நான் என்னோடய அனுபவத்தில் நான் யூஸ் பண்ணி நான் வந்து அதில் கிடைச்ச ஒரு இதில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.